Guess பண்ணலதா? என்ன அங்க பாக்குறீங்க? யாராயில இருக்கிறது? அம்மாவா? அம்மாவா? அம்மா கொடுக்கலையே சர்ப்ரைஸ்.
அவங்கள எதிரும் இப்ப இருப்பாங்க அதுல.
இதுக்கே இருக்கிறவா? இல்லையே, இதுக்கே இருக்கிறார்கள் யாரும் இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ண இல்லையே. சரிங்க, ஓபன் பண்ணுங்க ஓபம்.
ஓ
ஓ, என்ன பயமா இருக்கு எங்களுக்கு.
பயமா தான் இருக்கு.
கடைசியா ஒரு சான்ஸ் தரேன் கெஸ் பண்றதுக்கு. ஆ ரைட், யார் இந்த மாதிரி கிஃப்டை கொடுத்து அனுப்பி அண்ணாவை இன்றைக்கு சர்ப்ரைஸ் பண்ணி சந்தோஷப்படுத்துறேன்னு சொன்னால்
கம்பா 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 ஏய் மரியாச்சி எக்கோ மரியாச்சி கிசாலே கம்பாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ. கிஸ்ஸா கிஸ்ஸா கமாலே கிஸ்ஸா ட்ரிப்பாலே மல்லி மல்லியா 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 ஐயா வாழ்த்து சொல்ல ஊரே சேர்ந்ததையா. தனித்தனியா இருந்த ரெண்டு உலகம் ஃபேமிலியா இப்போ ஆனதையா. மனசுல தான் நினைச்சதெல்லாம் நடக்க குணத்துல தான் சாவி இருக்குதையா. அணைச்சுக்குவா அழகா ஒன்னா ஒருத்து புரிஞ்சுக்கிட்டா அவதான் பொண்டாட்டியோ.
இருங்கள் இருங்கள்
ட்ரிப்பா ட்ரிப்பிக்கா ட்ரிப்பா ட்ரிப்பிக்கா
இருங்கள் இருங்கள்.
கபுங்கா எக்கா கபுங்கா எக்கா மரியாச்சி எட்டு மணியாச்சி கொஞ்சம் கிசாலே அலே அலே எக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ்வ குத்தாலே அலே அலே. கிஸ்ஸா கிஸ்ஸா கமாலே கிஸ்ஸா ட்ரிப்பாலே கம்பா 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 ஏய் மரியாச்சி எக்கோ மரியாச்சி கிசாலே கிரிப்பாலே கிரிப்பாலே லோ. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே, தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே
இருங்கள்
தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. என்னாலும் ஃப்ரெண்ட போல என்ஜாயா இருக்க கண்ணாலும் தொடக்கந்தானே. ஏய் மரியாச்சு சக்கோ மரியாச்சு கிசாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ.
ரைட், ஓகே. வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். கதைக்கலுமா? நித்ரால் எழுப்பி கூட்டி வந்து வச்சுக்கிறீங்களா என்னன்னு கலைக்கிறது? ஆ ரைட். என்ன பேர் அண்ணாக்கு?
சசி.
ஆ சசி அண்ணா.
சசி.
என்ன சரி சசி அண்ணா சொல்லுங்க, இரவு பன்னெண்டு மணி ஆச்சு. ஆ என்ன விசேஷம் அப்ப வீட்டில் நாளைக்கு? நாளைக்கு இல்லை இன்றைக்கு பன்னெண்டு மணி ஆச்சு.
வேட்டு எனக்கு தெரியும்.
பர்த்டேயா? என்ன ஒரு ஸ்பெஷலான நாள் ஆச்சு இன்றைக்கு, பன்னெண்டு மணி ஆயிடுச்சு.
ஆ அது
உலகமே கொண்டாடுது என்ன? உலகமே கொண்டாடுது காதலர் தினம். அப்ப காதலர் தினத்துல பிறந்த அதிர்ஷ்டசாலியா நீங்கள்?
இருக்கலாம்.
இருக்கலாம் என்ன? ரைட். அப்ப ஆனா லவ் பண்ணி வெட்டிங் பண்ணீங்களா அரேஞ்சா?
லவ்.
லவ். அப்ப ஸ்பெஷலான டே தானே, பிறந்த நாள், அதோட சேர்த்து காதலர் தினம். என்ன அப்ப பெரிய கொண்டாட்டம் தான் நாளைக்கு. பெரிய கொண்டாட்டமோ? நாங்களும் வரலாமோ நாளைக்கு பார்ட்டிக்கெல்லாம்?
கட்டாயம் வரலாம்.
கட்டாயம் வரலாம். ரைட். என்ன அதாச்சும் அண்ணாண்ட பிறந்த நாள். எத்தனாவது பிறந்த நாள்?
இந்த பத்து ரெண்டு
என்ன வயசு மறந்தாச்சு அதுக்கிடையில?
அதெல்லாம் கணக்குல வச்சு
இல்லாட்டி நித்திர சேப்பரில்ல ஞாபகம் வேற இல்ல.
முப்பத்தி ரெண்டு.
முப்பது வயசெல்லாம் கணக்கு வைக்கிறீல்ல. ஆ எப்பவுமே என்ஜாய் பண்ணிட்டு லைஃபை வாழ்ந்துட்டு போக வேண்டியதான். ஆ ரைட். அண்ணா வந்து முப்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள் என்ன? சரி, உங்களோட முப்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள் என்று சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நெல் வாழ்த்துக்கள். என்ன என்று வாழ்த்து தெரிவிச்சு உங்களுடைய இந்த பிறந்த நாளை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் சின்னதா ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இன்றைக்கு சசி அண்ணாக்கு முழுமையா கொடுக்கணுமா வேணா. அதாச்சும் பிறந்த நாள்னு சொன்னா வளமையா கேக்கெல்லாம் கட் பண்றதுதான், வாழ்த்துக்கள் சொல்றதுதான். ஆனா இந்த முறை பிறந்த நாள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டும். இரவு பன்னெண்டு மணிக்கு நாங்க தான் வந்து முதலாவது எங்கட வாழ்த்தை வந்து நாங்க தான் எங்கட முதலாவது வாழ்த்தை சசி அண்ணாக்கு சொல்லணும்.
ம்.
ஆ, வேற யாரும் முந்துறதுக்கு இடையில நாங்க தான் முந்தணுமா ஏன்னா ரெண்டு ஆசைப்பட்டு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்கள் வந்து ஆஹ் இரவு பன்னெண்டு மணிக்கு எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை வந்து ஒரு சர்ப்ரைஸோட சசி அண்ணாட்ட கொண்டே சேர்த்துட்டு வாங்கோன்னு சொல்லி எங்களை என்ன இந்த பன்னெண்டு மணிக்கு அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது? சந்தோஷமா இல்லையா?
சந்தோஷம் தான்.
ஆ சந்தோஷமா? என்ன சவுண்ட் வருது இல்ல?
சந்தோஷம் தான்.
சந்தோஷம்தான். நம்ம எதிர்பார்த்தீங்களா அன்னைக்கு பிறந்த நாள் முப்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள் இரவு பன்னெண்டு மணிக்கெல்லாம் சர்ப்ரைஸ் பெருமைன்னு சொல்லி? ஆ ரைட். இதுக்கு முதல் சர்ப்ரைஸ் எல்லாம் கிடைச்சிருக்கா?
சரி, இல்லை இல்லை,
ஃபர்ஸ்ட் டைம் லைஃப்ல முப்பத்தி ரெண்டாவது பிறந்த நாளுக்கு வந்திருக்கு. ஏன்னா அவ எப்படி ஃபீல் பண்றீங்க? சந்தோஷமா? ஆ எவ்வளவு சந்தோஷம்?
சந்தோஷம் இருக்கு.
ஆ நீ தெரியாத அழைப்பு வச்சு சந்தோஷமானு கேக்குறீங்களேடா.
சந்தோஷம் தான். இல்லை, அப்படி இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் தானே.
அப்ப ஆ ஃபர்ஸ்ட் டைம் தானே கொஞ்சம் நர்வஸ் ஆயிருக்கு. ஆ ரைட்.
ம்.
அதாச்சும் இன்றைக்கு ஏன்னா ஒரு வித்தியாசமான முறையில உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமா. ஆஹ் இரவு பன்னெண்டு மணிக்கே உங்களோட பிறந்த நாளை வந்து ஆட்டம் பாட்டம் மிக்கி மவுஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் கலகலப்போடியே பிறந்த நாளை வந்து தொடக்கி வைக்கணுமா. என்ன ரெண்டு ஆசைப்பட்டு ஒரு ஜீவன் உங்களுக்கான இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். ஆ சரி, அப்ப சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. ஆ அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்ப யார் இன்றைக்கு இந்த பன்னெண்டு மணிக்கு அண்ணாவை இப்படி சர்ப்ரைஸ் பண்ணி சந்தோஷப்படுத்தணும், என்ன சர்ப்ரைஸ் அவங்கட பிறந்த நாள் வாழ்த்தையும் சொல்லணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருப்பின வண்டி இப்ப அண்ணா வந்து கெஸ் பண்ணி சொல்ல போறீங்களா? யாரா இருக்கும்? கெஸ் பண்ணலுமா?
ஆ
யாரா இருக்கும்? ஆண்டவரை கும்பிடுறீங்களா? டப்பன்னு எனக்கு அந்த ஆளை காட்டி தந்துரு.
இல்லை, டக்குன்னு இல்லை.
ஆ யாரா இருக்கும்? அப்ப உங்களை வந்து ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி ஒரு ஆக்கள் இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். கெஸ் பண்ணலதா? ஏன்னா அங்க பாக்குறீங்க, யாராயில இருக்கிறது? ஆ அம்மாவா?
அம்மா.
அம்மாவா? அம்மா கொடுக்கலையே சர்ப்ரைஸ். ஆ தங்கச்சி. ஆனா தங்கச்சியும் கொடுக்கலையே சர்ப்ரைஸ். வேறு ஒரு ஆக்கள் உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். இன்றைக்கு பிறந்த நாளுக்கு நாங்க தான் முதலாவது வாழ்த்தையும் சொல்லணும். அடுத்தது இந்த சர்ப்ரைஸை எடுத்துட்டு மிஸ்டர் சசி என்ன செய்யறாருன்னு சொல்லி பார்க்கணும் அவனு சொல்லி என்ன ஆசைப்பட்டு அனுப்பி இருக்கிறோம். கெஸ் பண்ணலுமா? சொந்தக்காரரா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம்.
ஆ யாரா இருக்கும் கெஸ் பண்ணிடலுமா?
ம்
ஆனா இந்த கிஃப்டை கொடுத்தாக்க சொன்னேன், நீங்க உன்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா உடனே எங்கட பேர் சொல்ல மாட்டார், வீட்டுக்காரர் எல்லாம் சொல்லுவார். அதுக்கு பிறகு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு என்றாலும் எங்களை சிலது சொல்லலாம் என்று சொல்லி அனுப்பினவே. இப்ப அவையில் சொன்ன மாதிரியே கொஞ்சம் டைம் எடுக்குதேனே. ஆ கட்டாயம்.
கட்டாயம்.
அப்ப யாரா இருக்கும்?
அவங்கள எதிரி இப்ப இருப்பாங்க அதுல
இதுக்கே இருக்கணுமா? இல்லையே, இதுக்கே இருக்கிறார்கள் யாரும் இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ண இல்லையே. ஆ
நினைக்கல. Thanks.
Thanks, அவசரப்பட்டு thanks சொல்லக்கூடாது. இப்ப நிக்கிறார்கள் நேக்க போயிடும், ஐயோ நாங்க உண்மையிலேயே ஒரு சர்ப்ரைஸா பண்ணி இருக்கலாமே என்று சொல்லி. என்ன ஆ ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி உங்களோட நண்பர் ஒரு ஆள் அனுப்பி இருக்கிறார்.
ம்
எனக்கு கெஸ் பண்ணிடுமா?
எல்லாம்
இல்லாம தானே இல்லையே. ஆனா ஆம்பளை பையனாச்சு. ஆ ஒரு ஆம்பளை பையன் அனுப்பி இருக்கிறார், இப்படி சர்ப்ரைஸை கொண்டே கொடுத்துட்டு வாங்கோன்னு சொல்லி. சான்ஸ் இருக்கா?
இருக்கு. இல்ல சொல்றேன்.
ஆ
ஓகே.
வெட்டிங் பண்ணியாச்சு தானே?
ம் ம்
வெட்டிங் பண்ணியாச்சு தானே? இந்த நிற்கிறா வைஃப். அப்போ வைஃப் கொடுத்துருக்க மாட்டா.
அதை தாண்டி இருக்கு தானே.
நீங்க என்ன வைஃபோட என்ன சண்டையை மூட்டி வச்சுட்டு போகாதேங்கோ.
அப்படி இல்லை.
அப்ப எனக்கா?
உங்களுக்கு பெஸ்ட்டாக யாரை பிடிக்கும்? பக்கம் சட்டாரு.
எனக்கு என்ன நண்பனை பிடிக்கும்,
எனக்கு அம்மா பிடிக்கும், நண்பனை பிடிக்கும், எல்லாம் வந்தா இருக்கேன்.
அம்மா பிடிக்கும், எல்லாம் வந்தா இருக்கிற அவதானா? ரைட். அப்ப யார் கொடுத்தோன்னு சொல்லி பாப்போமா? ஆ இப்ப நீங்க கெஸ் பண்ணது பிள்ளையா இருந்தா என்ன செய்வோம்? ஆ அதாச்சும் இந்த கிஃப்டை தந்தவ சொன்னவ கெஸ் பண்ணது பிள்ளையா இருந்தா இரவு பன்னெண்டு மணி என்றாலும் பரவாயில்ல, ஆளுக்கு சி ஆ ஆளுக்கு சின்னதாக ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டாமனு சொல்லியிருக்கீங்க.
ம் எட்டு மணிக்கு இருந்தா அவை விட்டு
ஆ இந்த பன்னெண்டு மணி ஆனாலும் பரவாயில்ல, ஆள் பிள்ளையாங்களை கெஸ் பண்ணிட்டாருன்னு சொன்னா கிஃப்ட் அனுப்பினது யாருன்னு அவருக்கு தெரியணுமா இருந்தா அவரை சின்னதா ஒரு டான்ஸ் ஒன்று போட வச்சுட்டு யாருன்னு சொல்லட்டாம்னு சொல்லி இருக்கணும். ஆ அவதான் ரைட். எங்கள்ட்ட இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. அந்த கிஃப்டை பார்த்தா சம்டைம் உங்களுக்கு தெரிஞ்சிடும் யார் கொடுத்திருப்பிடமான்னு சொல்லி. பார்ப்போம் அந்த கிஃப்டை. ஆ அந்த கிஃப்டை பார்த்தா பெரும்பாலும் தெரிஞ்சிடும். ரைட், குட்டியார் பாக்ஸ் வந்துருக்குது. இதுக்கு என்ன இருக்கு கெஸ் பண்ணிடலுமா? மிக்கி கொடுங்கோ. இரவு பன்னெண்டு மணிக்கு என்ன வச்சு செய்யாதேடா கிஃப்டை தாடா. அப்படியா?
இல்ல நல்லா செஞ்சுட்டாங்க.
நல்லா செஞ்சிட்டாங்க. ஆ
அடி வாங்க போறா.
அப்படியா? சரி, கிஃப்டை வாங்கி ஓப்பன் பண்ணுங்க பாப்போம், யாருன்னு பாப்போம். கெஸ் பண்ணிடலுமா என்ன கிஃப்ட் இருக்குன்னு சொல்லுங்க. மணிக்கூடா? ஆ மணிக்கூடா
இருக்காது.
ஓப்பன் பண்ணா சொல்லுங்க பாப்போம். டப்பண்டு ஓப்பன் பண்ணா பனிஷ்மெண்ட் தர மாட்டோம், இல்லாட்டி பனிஷ்மெண்ட் தருவோம். ஆட வைப்போம், சரத்தோடய ஆட வைப்போம்.
இல்ல
ஆ
இல்ல ஓப்பன் பண்றேன்.
ஓப்பன் பண்ணுவோமா?
ம்.
ரைட், எங்க ஓப்பன் பண்ணுங்க ஓப்பன்.
ஓ
ஓ என்ன பயமா இருக்கு எங்களுக்கு.
பயமா தான் இருக்கு.
வெளியில எடுங்க பாப்போம், பாம்பு இருக்கும்.
தேவை வேலை செஞ்சுட்டாங்க. ரெண்டு ஒன்னா நிக்கிறா. அடி வாங்க
ரெண்டத்தா உண்டுதான். இந்த கடைசி இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும் அந்த ரெண்டத்தா உண்டு யாருன்னு பாப்போம். வேணா ரெண்டத்தா உண்டா இல்லாட்டி வெளியில இருந்து வந்திருக்கான்னு சொல்லி சில ஏமாத்தி நம்ம இப்படி குட்டி பாக்ஸை வச்சு
அவ இல்ல அடி வாங்க போறா.
குட்டி பாக்ஸை வச்சு எடுங்க, வழியில எடுங்க பாப்போம். ஸ்பெஷலான பர்த்டே கிஃப்டாம்னு சொல்லி வந்திருக்கு. எடுங்க, என்ன இருக்கு பாப்போம். பாம்பு இருக்கா? ஆ, கோடாலி பாம்பு தான் சின்ன இருக்கு வேணே. ரைட், என்ன கோடாலி பாம்புன்னு பார்த்தா தங்கத்துல ஏதோ வந்திருக்குது. ஆ ரைட், என்ன வந்திருக்குது? தங்கத்தில ஒரு கை செயின் வந்திருக்குது. அப்ப இப்படி எல்லாம் கிஃப்டை கொடுக்கணும்டா யாரா இருக்கும்? ஆ, அங்கதான் பார்வையா இருக்கும் ஒரே. ஆ சரி அண்ணா கூட குழப்பம் வேணா வேணா யாருன்னு சொல்லி பாப்போமா?
இல்ல
ஆ
யோசிச்சேன்னா இல்ல என்னன்னு ஆ
ஆ சரி, ஒரு பாட்டு ஒன்று போட போறோம். அந்த பாட்டை கேட்டா உங்களுக்கு அப்படியோ தெரிஞ்சிடும் என்ன யார் கொடுத்துருப்பாங்க. என்ன ரைட், என்ன பாட்டு போட சர்ஃப் எக்ஸல் வருது.
இல்ல குளிச்சுட்டு தானே வரணும்.
ரைட், அக்கா போட்டுடுங்கோ. ரைட், அப்ப என்ன பாட்டு வந்திருக்குது? ஆ சொல்லுங்க மதாஜும்.
அவ
ரத்தத்தின் ரத்தமே இனிய உடன்பிறப்பேன்னு வந்திருக்கு. ஆ அப்ப யார் கொடுத்துருப்பாங்க? ஸோ பேரை சொல்லுங்க அப்ப நான் சரியா பிள்ளையான்னு பார்ப்போம்.
தங்கச்சி
தங்கச்சியா? தங்கச்சிக்கு என்ன பேர்?
மாலை
மாலதி. மாலதி தங்கை தான் கொடுத்தவா? சுவரா? இந்த ஆள் பனிஷ்மெண்ட் எடுக்க போறாரு, சரத்தோட ஆட போறாரு டான்ஸ். ஆ ரைட், அப்ப யார் கொடுத்தேன்னு சொல்லி பாப்போமா? ஆ ரைட், ஏன்னா ஓகே, அதாச்சும் வந்து சசி அண்ணா. என்ன சசி அண்ணான்னு இன்றைக்கு முப்பத்தி ரெண்டாவது பிறந்த நாளாம்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்தவைக்கு அண்ணா வந்து ரொம்ப பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். ஸோ அண்ணாண்ட பர்த்டே வந்து இரவு பன்னெண்டு மணிக்கே செலிப்ரேட் பண்ணி அண்ணா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்தணுமாம் என்ன அண்ட் ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்டை அனுப்பினது யாருன்னு சொன்னால் கடைசியா ஒரு சான்ஸ் தரேன் கெஸ் பண்றது. ஆ ரைட், யார் இந்த மாதிரி கிஃப்டை கொடுத்து அனுப்பி அண்ணாவை இன்றைக்கு சர்ப்ரைஸ் பண்ணி சந்தோஷப்படுத்துறேன்னு சொன்னால் அண்ணா வேலைக்கே கெஸ் பண்ணி சொன்ன மாதிரி உங்களோட தங்கச்சி கொடுக்கல.
அடி
ரைட், அண்ணா சொன்ன மாதிரி யார் கொடுத்தது? அண்ணாட அன்பு ஆசை தங்கச்சி மாலதி. ஏன்னா ரைட், அவங்க தான் வந்து இந்த அண்ணா சின்ன பிறந்த நாள். ஸோ அண்ணாச்சிக்கு இன்றைக்கு இந்த மாதிரி சர்ப்ரைஸை கொடுத்து அண்ணாவை நான் ஹாப்பியாக போறேனாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா?
ஆ எதிர்பார்த்த நீங்களா இன்றைக்கு தங்கச்சி இப்படி பன்னெண்டு மணிக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவான்னு சொல்லி?
இதை எதிர்பார்க்கல, எதிர்பார்த்தான் இது இப்படி எதிர்பார்க்க
இல்ல ஆ இப்படி ஏன் எதிர்பார்க்கல. சந்தோஷமா? ஆ எவ்வளவு சந்தோஷம்
பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. அப்ப என்ன சொல்ல போறீங்க தங்கச்சிக்கு இந்த மாதிரி ஒரு தருணத்தை ஏற்படுத்தியதுக்கு?
அடி பண்ண போறா என்னடா
அடி வாங்க போறா தேவையில்லா வேலை பார்த்ததுக்கு. அப்படியா? நிக்கிறாவா இதுக்கு? ஆ நிக்கிறாவா இதுக்கு? எங்க நிக்கிறா? நிக்கிறாவா? இங்க போட்டோல இருக்கிறா. எங்க ரியலா எங்க இருக்கிறா? ஆ பொருள்ல நிக்கிறா. எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி போட்டு ஆள் சத்தம் போடாம வீடியோ கால்ல பாத்துட்டு இருக்கிறா. அண்ணாட்ட கொடுங்க அப்படியே. ரைட், என்ன ஸ்பெஷலா ஏதாச்சும் தங்கச்சி சொல்றதுக்கு இருக்கா?
நிறைய சொல்லியாச்சு,
நிறைய சொல்லியாச்சு.
அடிதான் பண்ண போறா.
அடிதான் வாங்க போறா. ரைட், வாங்குங்க.
ஹலோ,
எப்படி இருக்கிறீங்களாண்ணா?
இருக்கும் இருக்குமா இருக்கும் நினைக்கலையா?
அழுகல கூடாது. என்ன கண்ணுல க- தண்ணி மழை பெய்யுது.
ம்,
என் பிறந்த நாள்
thank you.
செல்லாண்ணா.
ரைட், ஓகே, சந்தோஷம். என்ன ரைட், அதாச்சும் வந்து ஒரு அழகான தங்கச்சி, அன்பான தங்கச்சி. தங்கச்சி வந்து ஆசைப்படுறா என் அண்ணாச்சி வந்து எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும், லைஃப்ல ஆரோக்கியமாவும் இருக்கணும்னு சொல்லி. என்ன அப்ப தங்கச்சி ஆசைப்படுற மாதிரி எப்பவுமே சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் உங்களோட ஃபேமிலியோட சேர்ந்து ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி எப்பவுமே பயணிக்கணுமாம்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்றோம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே,
இல்லை,
ரைட், அடுத்த சர்ப்ரைஸ். ரைட், வாங்குங்க. என்ன தங்கச்சி மட்டுமா சர்ப்ரைஸ் பண்ணுவா, நாங்களும் பண்ணுவோம். ஏன்னா
எனக்கு உங்களுக்கு
ரைட், வாங்குவோம். பிறந்த நாளுக்கா இல்லாட்டி லவ்வர்ஸ் டேக்கா? ரெண்டுக்கும் சேர்த்து.
அவங்க.
ஆ ரெண்டுக்கும் சேர்த்து. என்ன செலவு மிச்சமா போச்சு என்னக்கா? ரைட், அப்படியே ஹக் பண்ணி இருக்கா. ரைட், ஓகே. ஏன்னா அப்ப ஒரு அன்பான ஃபேமிலி எல்லாருமே ஆசைப்படினா அண்ணா வந்து எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், அண்ணா வந்து எப்பவுமே சந்தோஷமா வச்சு பார்க்கணும்னு சொல்லி. ஏன்னா அப்ப எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். ஓகே, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.